இந்த ட்ரஸ் மாபியா கழகத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய சென்ற ஆண்டு மரக்காலத்துல மட்டும் கள்ளச்சாராயன் காட்சி பதினைந்து பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்துல நடைபெய்ட் சரி அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமேச்சரோட ரைட் ஹேண்ட் அவர் ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நகிழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும் சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்கதான்

சாராய ஆலைகள் அனைத்தும் மூடப்பட்டு கல்லிறக்கி மக்களுக்கு கொடுக்கப்படுமே தவிர இந்த திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் இதுக்கு அப்புறமும் மக்களோட வயிற்று அடைச்சு சம்பாதிக்க விடமாட்டோம் பயணத்திட்ட பொறுப்பாளரும் மாநில செயலருமான தம்பி வினோஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு மாவட்ட தலைவர் நமது விஜயானந்த் அவர்களோடும் தனசேகரோடும் இணைந்து சிறப்பாக செய்திருக்கிறார் அவர் இப்பொழுது உரையாற்றும் பரத் மாதா கி பரத் மாதா கி தமிழகத்தை குலுக்கி கொண்டிருக்கும் போதைப் பொருளுக்கு எதிரான பிரச்சாரத்தை கையில் எடுத்து தமிழகத்திலே இந்த போதைப் பொருள் பழக்கம் தலைவிரித்து ஆட காரணமாகவும் இந்த தடுப்பதற்கு தவறிய இந்த கழகத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தர உள்ள நம் மாநில தலைவர் தமிழக அரசியலை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் திரு அண்ணன் கருண் நாகராஜன் அவர்களுக்கும் அக்கா திருமதி சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர்கள் திரு விஜயானந்த அவர்களுக்கும் திரு தனசேகர் அவர்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இந்த வல்லோர் கோட்டை மைதானத்தை முழுமையாக நிரப்பியுள்ள தாமரை சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம ரொம்ப லேட்டா இந்த போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை நம்ம துவங்கி உள்ளோம் இந்த போதைக்கு எதிரான பாஜகவின் ஆர்ப்பாட்டம் என்பது கொஞ்சம் லேட் தான் ஏன்னா ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போதைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை உருவாக்கியவர் நம் மரியாதைக்குரிய மாநிலத்தின் முதல்வர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுதோறும் அவர் ஆண்டுதோறும் என்ன செய்வார் என்றால் கலைவாணர் அரங்கத்தில் ஒரு கூட்டம் கூட்டி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள சூப்பரண்ட் போலீஸ் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள எல்லா கலெக்டர் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாத்தையும் ஒண்ணா கூப்பிட்டு போதைக்கு எதிரான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு போதை பொருட்கள் விநியோகத்தை நம்ம தடுத்துட்டோமா சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக மீட்டிங் நடத்துவார் இரண்டு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நம் தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் தற்போது மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார் பராத்மா தா கி பரா பாரத அன்னையின் புகழ் பாரத அன்னையின் புகழ்

கூட்டங்கள் நடைபெறும்போது கலைவாணரங்க அந்த கூட்டத்தில் இருக்கும் போது முதல்வர் பேசுவாராம் நீங்க நினைக்கிற மாதிரி நான் முதல்வர் கிடையாது நல்லவங்களுக்கு மட்டும்தான் போதையை ஊக்கப்படுத்துபவர்களுக்கு நான் மிகப்பெரிய சர்வாதிகாரின்னு சொல்லுவாராம் எப்படி நான் இல்லைன்னு சொல்லுவாராம் சீரியஸான விஷயம் பேசும்போது யாரும் சிரிக்க கூடாது முதல்வர் உண்மையிலேயே அவர் கூறியது போல சர்வாதிகாரியாக மாறி இருந்தால் சென்ற ஆண்டு மரக்காலத்துல மட்டும் கள்ளச்சாராயம் காட்சி பதினைந்து பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்துல நடைபெற்ற இருக்கு கள்ளச்சாராயத்தை காட்சினது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்பு இருக்கக்கூடிய மருவர் ராஜா என்கின்ற நபர் சரி அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமேஷ்கரோட ரைட் ஹேண்ட் ஹவர் ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும் அன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் திரு அண்ணாமலை மட்டும் தான் ஸ்ரீ அந்த மருராஜா கள்ளச்சாராயன் காற்றுவதற்கு எரிபொருளை யார் சப்ளை பண்ணான்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட புதுச்சேரி மாநில செயலாளர் தான் சப்ளை பண்ணியிருக்காரு சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்கதான் மார்க்கெட் குள்ள கள்ளச்சாரத்தை விநியோகம் பண்ணதும் திமுக தான் ஆனா அன்னைக்கு அந்த பதினைந்து சாவை எப்படி மறைச்சாங்க திமுக அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து திசை திருப்பி மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நபரை கைது செய்யறாங்க அன்னைக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் விழித்திருந்தால் கூட ஆயிரக்கணக்கான கிலோவில் இன்று இந்த சிந்தடிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்கள் தமிழகத்தில் ஊடுபிரி ஊடுருவி இருக்காது அன்னைக்கு கோட்டையை விட்டுட்டாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வரோட தனிப்பிரிவு போலீசார் உளவுத்துறை போலீசார் லா அண்ட் ஆர்டர் போலீசார் நாற்காட்டிக் கண்ட்ரோல் போலீசார் இவர்கள் அனைவரையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதிமூணுல கஞ்சா வளர்க்கல கைதாகி இரண்டாயிரத்தி பதினெட்டுல போலி பாஸ்போர்ட் வழக்குல கைதாகி இவ்வளவு தூரம் முல்லை செய்து ப்ளக்ஸோட கிங் பின்னால இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதி கவர்கள் தற்போது முதல்வரோடையும் முதல்வர் மகனோடும் டெய்லிக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நிதி குருகராஜ் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஒரு யூனிட் அபாயின்ட் பண்ணிருக்காங்க ஒரு தம்பி இருக்கார் மிஷன் டைரக்டர் ஆஃப் பேக் செக்கிங் பிஜேபி உள்ளவங்க ஜனநாயக ரீதியா ஒரு கருத்தை போட்டா போதும் கருத்தை போட்டு நைட்டு தூங்கி காலையில் எந்திரிகளுக்குள்ளீட்டை வந்துருவாங்க வந்துடுவாங்க பாஜகாலும் தப்பு இரும்புனாலும் தப்பு உடனடியாக கைது ஆனா தமிழகத்துல போதை நியோகம் செய்தாலும் மக்கள் வாழ்வை சீரழிச்சாலோ இத்தனை ஆண்டுகள் ஆகியும் என்சிபி வந்து கைது செய்யும் வரைக்கும் நடவடிக்கை இல்லை என்பதை கேடு கிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தோட உண்மையை நம்மளுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது இவ்வளவு ஒரு மானங்கிட்ட சூழ்நிலை நீங்க திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்தில் செய்யக்கூடிய தொழில்கள்ல சின் பிசினஸ்னு சொல்லுவாங்க அதாவது கஞ்சா சாராயம் ஆல்கஹால் சிந்தடிக் டிரக்ஸ் இது சம்பந்தமான பிசினஸ் எல்லாமே சிங் பிசினஸ்னு சொல்லுவாங்க தவறான தொழுக்கள் அந்த சிங் பிசினஸை தமிழகத்துல யாரு செய்யறான்னு பார்த்தா கோடீஸ்வரனாக இருந்தால் லைசென்ஸ் வாங்கி சாராய ஆலை நடத்தி டாஸ்மாக் ஒப்பந்தம் போட்டு பெண்களோட தாலியா இருக்கக்கூடிய டாஸ்மாக லிக்கர் சப்ளை பண்றது யாருன்னா திமுக ஊர் பக்கம் போனீங்கன்னா அவன வசதி இல்லாதவர்கள் சாராயம் காய்ச்சி அங்க இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவித்து மக்கள் வாழ்வை சீரழித்து பெண்கள் தாரையை பறிக்கக்கூடியவர்கள் திமுக காரங்க உள்ளூர்ல வர வருமானம் பத்தலன்னா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக போயிட்டு அயல் பிரிவுல பொறு ஒரு பொறுப்பை வாங்கி வெளிநாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து திமுகவின் போர்வையிலே இந்த கஞ்சா பிசினஸ்ஸையும் சிந்தடிக் பிசினஸ்ஸையும் வளர்த்து போதை பொருள் தீப்பினாக மாறி தமிழகத்தோட மானத்தை வாங்குபவர்களும் திமுக காரங்க தான் இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டின் போதை தலைநகராக மாறி என்றால் அதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் என்பதை நம் மனம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அமைச்சர் ரகுபதி சொல்றாரு அவர் வந்து போதைப் பொருள் பிசினஸ் பண்ணிருக்கலாம் ஆனா அதை தமிழ்நாட்டுல செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் இவர்லாம் சட்டத்துறை அமைச்சர் அண்ணனுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இன்னைக்கு என்சிபி இரண்டு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அவர் யார் என்று பார்த்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாவட்ட செயலாளர் நடத்தக்கூடிய கொரியர் கம்பெனிய சார்ந்த நபர்கள் அவர் கொரியர் கம்பெனி மூலமாக விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்ற சந்தேகம் எழுந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது தவளைய விழுங்கின பாம்பு மாதிரி ஒரே இடத்தை சுத்தாம திராவிட முன்னேற்ற கழகம் களத்துக்கு வந்து உண்மையை கண்டிருந்து ஏன்னா இந்த இரண்டு பேரும் கொடுக்க போற ஸ்டேட்மெண்ட்ல என் சிபிஐல அந்த ஜாஃபர் கொடுக்க போற ஸ்டேட்மெண்ட்ல எத்தனை திமுக அமைச்சர்களுக்கு திமுக குடும்பத்தை உள்ளவர்களுக்கு நிதி வந்திருக்கு தொடர்பு இருக்கு தமிழகம் என்று சீர்கேடுக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தீர்கள் என்பதை கண்டறிய போகிறோம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் திமுக போட போற ஒவ்வொரு ஓட்டும் நம் வீட்டு குழந்தைகள் நம் நாட்டின் இளைஞர்களோட வாழ்வை சீரழிப்பதற்கான ஓட்டு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழகத்தை காக்கக்கூடிய ஒரே சக்தி ஒரே இயக்கம் நரேந்திர மோடியின் தலைமையில் உள்ள பாஜக மட்டும்தான் என்கின்ற உண்மையை மக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் வர போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தாமரை ஆட்சி மனதற்கான பிள்ளையார் சுடி என்பதை நம் மனதில் கொண்டு இந்த போராட்டத்தை ஒவ்வொரு இல்லத்திற்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் பெற்றோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது நம் ஒவ்வொரு கடமை தமிழகத்தில் இந்த போதை பொருட்கள் மொத்தமாக ஒளியும் ஒரு இன்னும் சொல்ல போனால் தலைவர் அண்ணாமலை கூறியது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாமரை ஆட்சி மறந்தவுடன் இங்க உள்ள சாராய ஆலைகள் அனைத்தும் மூடப்பட்டு கல்லிறக்கி மக்களுக்கு கொடுக்கப்படுமே தவிர இந்த திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் இதுக்கு அப்புறமும் மக்களோட வயிற்று அடைச்சு சம்பாதிக்க விட மாட்டோம் அத்தனையும் நாட்டுடன் எத்தனால் தயாரித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வருமே தவிர இதற்கு மேல் ஒரு பெண்ணின் தாலியும் மறுக்க பாஜக விடாது என்பதை கூறிக்கொண்டு பிறவிடுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹி